சிலுவை பாதை. விண்ணகத் தந்தாய், கல்வாரியை நோக்கி பயணம் செய்த உம் திருமகனுடன் நானும் இப்பயணத்தை தொடங்குகிறேன். என் மீது உமக்குள்ள அன்பையும் அக்கறையையும் நான் காணச் செய்வீராக. என் மீது உமக்குள்ள அன்பின் மாபெரும் அத்தாட்சி இயேசுவின் சாவே. உமது திருச்சித்தத்தை நிறைவேற்ற இயேசு எத்தனை சங்கடப்பட்டார் என்று நான் காணச் செய்வீராக. எனக்காக உயிர்விட இயேசுவை தூண்டிய அன்பில் எனக்கும் ஒரு சிறிது தருவீராக. உம் திருமகனை வாழ்வில் நீர் வழிநடத்தி உத்தானத்தின் மகிமைக்கு அழைத்துச் சென்றது போல் உம் மகனின் அடிச்சுவடுகளில் நடக்கும் என்னையும் நடத்துவீராக. முதல் ஸ்தலம். இயேசுவை பிலாத்து சாவுக்கு தீர்ப்பிடுகிறான். இயேசுவே, கெட்ட மனிதர்கள் உமக்கு அநியாயமாக தீர்ப்பு கூறினார்கள். ஏனெனில் நீர் செய்த நன்மைகளைக் கண்டு அவர்கள் பொறாமை கொண்டார்கள். இந்த தீர்ப்பு உமக்கு மிகுந்த வேதனை அளித்தது. எனக்கும் இந்த நிலை ஏற்பட்டிருக்கிறது. எனது சொற்களை கேட்க யாரும் விரும்பவில்லை. ஜெபம். இயேசுவே, நீர் நல்லவர். உம் விரோதிகள் நீர் நல்லவர் என்று ஏற்றுக்கொள்ள மறுத்தனர். நான் சொல்வதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள விரும்பாத போது நான் மடியாதிருக்க தேவையான வலிமையை தருவீராக. ஆமேன். இரண்டாம் ஸ்தலம். இயேசு சிலுவையை ஏற்றுக்கொள்கிறார். இயேசுவே, அகில உலகின் பாவங்களையும் நீர் சுமக்க வேண்டியிருந்தது. நான் சுமக்க வேண்டியிருக்கும் பாரச் சுமைகளை பற்றி நான் முறையிடுவது போல் நீர் முறையிடவில்லை. அவர்கள் மீது நான் காட்ட வேண்டிய அன்பை சுடு சொற்களால் பாழாக்குகிறேன். நீரோ உமக்கு எங்கள் மீதுள்ள அன்பை அன்புடன் எண்பிக்கின்றீர். ஜெபம். நான் அயலாருக்கு அன்புடன் சேவை செய்ய வேண்டிய சந்தர்ப்பங்களில் நான் முறுமுறுக்காதிருக்க உதவி செய்வீராக. உமது சிலுவையை சுமப்பதை நான் வாழ்வின் மகிழ்ச்சியாக கருதுவேனாக. ஆமேன். மூன்றாம் ஸ்தலம். இயேசு சிலுவையின் கீழே விழுகிறார்.
இயேசுவே, நீர் எங்களைப் போல் மனிதனே, எனவே உமது பலத்துக்கும் எல்லை உண்டு. இரவு முழுவதும் நீர் உறங்கவில்லை, உம்மை வதைத்தார்கள், நீர் சினம் கொள்ளவில்லை. உதவியுடன் நீர் எழுந்து வழி நடந்தீர். நானோ விழும்பொழுது அல்லது ஒரு தப்பு செய்யும்போது கோபிக்கிறேன். ஜெபம். இயேசுவே, நான் தவறு செய்யும் பொழுது என்னை குணமாக்குவீராக. நான் பாவத்தில் விழுந்தால் எழுந்து உம்மிடம் மன்னிப்பு கேட்டு வழி நடக்க உதவி செய்வீராக. ஆமேன். நாலாம் ஸ்தலம். இயேசு தம் அன்னையை சந்திக்கிறார். இயேசுவே, நீர் படும் வேதனைகளை உம் அன்னை கண்டபோது நீர் மிகுந்த துயரப்பட்டீர். அவளது துயரத்தை உம்மால் தணிக்க முடியவில்லை. இது அடிக்கடி நேரிடுகிறது. பிள்ளைகள் வீட்டையும் பெற்றோரையும் விட்டு பிரிகையில் பெற்றோர் மிக வருந்துகின்றனர். ஜெபம். இயேசுவே, எனக்கு இந்த நிலை ஏற்படும் போது சரியானதை சொல்ல செய்ய எனக்கு உதவி செய்வீராக. நீர் சங்கடப்படுவதைக் கண்ட அன்னை துயரப்படுகையில் நீர் உம் அன்னை மீது கொண்டிருந்த அன்பை எனக்கும் தருவீராக. ஆமேன். ஐந்தாம் ஸ்தலம். இயேசு சிலுவை சுமக்க சீமோன் உதவுகிறான். இயேசுவே, உமக்கு உதவி தேவைப்பட்டது. உமது சீடரில் ஒருவரோ நண்பனோ உதவி செய்ய வரவில்லை. அந்நியன் உமக்கு உதவி செய்கிறான். சீமோன் நல்ல மனதுடன் உதவி செய்தானா? எனினும் அவனது உதவியை தாழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டீர். ஜெபம். இயேசுவே, வாழ்வில் எனக்கு உதவி செய்ய நீர் பலரை அனுப்புகிறீர். இதற்காக நான் உமக்கு நன்றி சொல்வேனாக. அவர்கள் எனக்கு உதவியாயிருந்தாலும் உபத்திரவமாயிருந்தாலும் நான் உமக்கு நன்றி சொல்வேனாக. ஆமேன். ஆறாம் ஸ்தலம். இயேசுவின் முகத்தை ஒரு பெண் துடைக்கிறாள். இயேசுவே, உமது கல்வாரி பயணத்தில் முதலில் உமது தாய் உதவியாயிருந்தாள், இரண்டாவது சீமோன், மூன்றாவது இந்த பெண். இந்த பெண் ஒரு துணியுடன் வருகிறாள். அவளது சேவையை நீர் அன்புடன் ஏற்றுக்கொண்டீர். ஜெபம். இயேசுவே, பிறர் எனக்கு உதவி செய்ய வருகையில் நான் அதை ஏற்றுக்கொள்ள துணை புரிவீராக. அவர்களது உதவி எனக்கு அதிக உதவி செய்யாவிட்டாலும் நான் நன்றியுள்ளவனாக இருக்க துணை புரிவீராக. ஆமேன்.
ஏழாம் ஸ்தலம். இயேசு மீண்டும் கீழே விழுகிறார். இயேசுவே, நீர் திரும்பவும் விழுந்து கிடக்கிறீர். நீர் முறையிடவில்லை. பகைவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று நீர் கவலைப்படவில்லை. நானோ தவறு செய்யும் பொழுது பிறர் என்ன நினைப்பார்கள் என மிஞ்சிய கவலைப்படுகிறேன். ஜெபம். நீ தரையில் விழுந்த பொழுது அப்படியே கிடக்கவில்லை. பலத்தை எல்லாம் திரட்டி எழும்புகிறீர். அதே மன வலிமையை எனக்கு தாரும். நான் விழுவதை கண்டவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று நான் அதிக கவலைப்படலாகாது. எழுந்து நடப்பதற்கான மனதிடனை எனக்கு எப்பொழுதும் தாரும். ஆமேன். எட்டாம் ஸ்தலம். இயேசுவை பெண்கள் சந்திக்கிறார்கள். இயேசுவே, திரும்பவும் அந்நியர் உம்மை தேற்ற வருகிறார்கள். என் சகோதரர்களும் நண்பர்களும் எங்கே என்று நீ நினைத்திருக்கலாம். அந்நியர்களை நீர் ஏற்றுக்கொண்டீர். இயேசுவே, நீர் அவரிடம் அன்பாக இருந்தீர். இயேசுவே, உமக்கு சிரமமாயிருந்தாலும் அவர்களுடன் பேசினீர். ஜெபம். இயேசுவே, தம் அன்பை காண்பிக்காதவர்கள் என்னை மனநோகச் செய்யாத போதிலும் செய்த போதிலும் நான் அன்போடு உதவி செய்வேனாக. என்னுடைய உண்மையான நண்பர்கள் என்னை கைவிட்டதாக நான் உணர்ந்த போதிலும் நான் அவர்களுக்கு உதவி செய்வேனாக. ஆமேன். ஒன்பதாம் ஸ்தலம். இயேசு மூன்றாம் முறை விழுகிறார். இயேசுவே, கல்வாரியின் பாதையில் நீர் பலமுறை விழுந்திருப்பீர். எனினும் இது போதும் என நீர் ஒருபோதும் சொல்லவில்லை. நானோ இது போதும் என கருதுகிறேன். இயேசுவே, நீர் என் அருகில் நின்று என்னை தேற்றுவீராக. ஜெபம். இயேசுவே, நான் மனம் மடிய விட்டு விடாதேயும். உமது தைரியத்தையும் பலத்தையும் பற்றி பிடித்துக் கொள்வேனாக. இவ்விதம் நான் புது பலம் பெறுவேனாக. ஆமேன். 10ஆம் ஸ்தலம். இயேசுவின் உடைகளை கலற்றுகிறார்கள். இயேசுவே, இத்தகைய அவமானம் இதுவரை எனக்கு நேரிடவில்லை. ஆனால் எனது கீர்த்தியை பறித்திருக்கிறார்கள். மக்கள் எனது குறைகளை மாத்திரம் கவனிக்கின்றனர். என்னை பற்றி குறை கூறி என்னை நிர்வாணி போலாக்குகிறார்கள். நான் அவர்கள் முன் ஆடையற்றவனாகிறேன். ஜெபம். இயேசுவே, பிறர் என்னை குறைத்து பேசும் பொழுது நான் அதை பற்றி நினையாதிருக்கும் வரம் தாரும். நான் எனது போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் அதற்கான தைரியத்தை எனக்கு தாரும். என் மீது உமக்குள்ள அன்பை நான் நினைப்பேன். நான் வெட்கி நாண வேண்டும் என்று பிறர் உறுதி செய்து என்னை துன்புறுத்தும் போது என் மீது உமக்குள்ள அன்பை நான் நினைப்பேனாக. ஆமென்.
11ஆம் ஸ்தலம். இயேசுவை சிலுவையில் அறைகிறார்கள். இயேசுவே, 3 ஆண்டுகளாக நீர் எங்கும் நன்மை செய்து கொண்டு சென்றீர். இப்பொழுது உம்மை சிலுவையில் அறைந்து அதற்கு முடிவு கட்டிவிட்டார்கள். ஜெபம். இயேசுவே, என் பலத்தை நான் அறிய உதவி செய்யும். என்னை ஒன்றும் செய்ய இயலாதவனாக்குவார்களானால் நான் யார்? நீர் எதற்காக என்னை உண்டாக்கினீர் என்பதை அறிவதற்கான பலத்தை எனக்கு தாரும். ஆமேன். 12ஆம் ஸ்தலம். இயேசு சிலுவையில் உயிர் விடுகிறார். இயேசுவே, உமது உயிரை உம் பரலோக தந்தையிடம் கையளித்து அமைதியாக இருந்தீர். நானோ சாவு கஞ்சுகிறேன். எனது வாழ்வின் இறுதியில் வரும் சாவை நினைத்தல்ல, ஆனால் ஒவ்வொரு நாளும் நான் அனுபவிக்கும் சிலுவைகளை நினைத்து அஞ்சுகிறேன். எனது வேலை போய்விட்டால் அல்லது ஒரு நண்பன் என்னை விட்டு அகன்றால் நான் கைவிடப்பட்டதாக உணர்கிறேன், அஞ்சுகிறேன். ஜெபம். இயேசுவே, நான் பரலோக தந்தையிடம் நம்பிக்கை வைக்கலாம் என்பதை கண்டுபிடிக்கச் செய்யும். அவர் என்னை கைவிட மாட்டார். அவர் சாவுக்கு பின் உமக்கு அருள் அளித்தது போல உமது உயிர்த்த வாழ்வில் எனக்கு பங்களிப்பீராக. ஆமேன். 13ஆம் ஸ்தலம். இயேசுவின் உடலை சிலுவையில் நின்று இறக்குகிறார்கள். இயேசுவே, நீர் இறந்து போனீர். நீர் என்ன நன்மை செய்தீர் என பலர் வினவலாம். நீர் சொன்னது போல் சீடர்கள் செய்வார்களா? நீடிக்கும் நன்மை ஏதாவது நீர் செய்தீரா? நான் சாகும் பொழுது நீடிக்கும் நன்மை ஏதாவது எனக்கு பின் விட்டு செல்வேனா? எனது சொற்களும் செயல்களும் நன்மை செய்திருக்கின்றனவா? இதை பற்றி நான் ஒன்றும் திண்ணமாக சொல்ல முடியாது. எனது செயலும் சொல்லும் நீடித்த நன்மை செய்ய இறைவன் கிருபை செய்வாராக. ஜெபம். இயேசுவே, நான் சாகும் பொழுது அயலார் மீது எனக்கு எத்தகைய அன்பு இருந்தது என்று அறியச் செய்யும். அந்த அன்பின் விளைவுகளை நான் பார்க்க முடியாது. எனினும் நான் அமைதியாக சாகலாம். 14ஆம் ஸ்தலம். இயேசு கல்லறையில் வைக்கப்படுகிறார். இயேசுவே, உம் வானகத் தந்தை வல்லமை 3ஆம் நாள் உம்மை எழுப்பும் வரை நீர் காத்திருக்க வேண்டும். காத்திருக்கிறவர்களுக்கு பலம் வாய்ந்த நம்பிக்கை தேவை. ஜெபம். இயேசுவே, நான் இறந்து போவேன். உம் தந்தை என்னை எழுப்பி விடும் வரை நான் காத்திருக்க வேண்டும். அப்பொழுது நீர் என்னுடன் இருப்பீராக. நான் உதவியற்ற நிலையில் இருக்கையில் நீர் அங்கே என்னுடன் இருந்து நான் நம்பிக்கையுடன் இருக்கச் செய்வீராக.
பொறுத்து கொள்ளும் கர்த்தாவே, உமக்களின் பாவங்களை பொறுத்து கொள்ளும். என்றென்றைக்கும் எங்கள் பேரில் கோபமாய் இராதேயும். ஆமென்.